Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த முதல் promo வை பொறுத்தளவுல மணியோட புலம்பல தான் காட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது எப்பவும் போலவே முட்டைப்பெட்டுக்குள்ள விக்ரம், மணி, ரவீனா இந்த மூணு பேருமே உட்கார்ந்திருக்காங்க. அந்த இடத்துல மணி என்ன சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னு பார்த்தோம்னா, ரவீனா வீட்டுல இருந்து வந்த உடனே என்னை அவங்க ரெண்டு பேருமே ரொம்பவே அசிங்கப்படுத்திட்டாங்க. எனக்கும் தெரியும் இதெல்லாம் வெளியே தப்பா தான் போகும் அப்படிங்கிறது எனக்கும் தெரியும், இருந்தாலும் அவங்க பேசுனது ரொம்பவே ஓவரா பேசிட்டாங்க. ரவீனாவோட அம்மா வந்திருந்தாங்க அப்படின்னா இந்த அளவு தப்பாலாம் பேசியிருக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி மணி பேசிட்டு இருக்கான். அந்த இடத்துல ரவீனா வந்து என்னோட அம்மா எல்லாம் வந்திருந்தாங்க அப்படின்னா இதுக்கு டபுளா பேசியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. எதுக்குமா உங்க அம்மா டபுளா பேச போறாங்க? பிரான்ஸ் அமெரிக்கான்னு அனுப்பி வச்சதே உங்க அம்மா தானம்மா. சரிம்மா, நீங்க மூணு பேருமே சேர்ந்து எவ்வளவு வீடியோக்கள் பண்ணிருக்கீங்க. மணி யார் வீட்டுல தங்கிட்டு இருக்காப்ல? உங்க வீட்டுல தானே தங்கிட்டு இருக்காப்ல. இதுக்கெல்லாம் ஓகே சொல்லுவீங்களா? அதே நேரத்துல இங்க வந்து மணி பண்ணதெல்லாம் தப்பு அப்படிங்கிற மாதிரி கேவலமா உன்னோட ஆண்டி பேசிட்டு போகுது. அதுலயும் உன்னோட ஆண்டி பேசின ஒரு விஷயத்தை எங்களால மறக்க கூட முடியல, சிரிப்பு தான் வருது. அது எப்படி நிக்சனுக்கும் உனக்கு இருக்கிற பாண்ட் ரொம்பவே அழகா இருக்குதாமே. உண்மையாவே நீ வந்து மணி கூட சேராம இந்த நிக்சன் அப்படிங்கிற பொறுக்கி கூட சேர்ந்திருந்த அப்படின்னா உன்னை எந்த அளவுக்கு கேவலப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு கேவலப்படுத்தி வெளியே அனுப்பியிருப்பான். அதை எப்படிப்பா நிக்சன்லாம் நல்லவன் சொல்றாங்க அந்த ஆண்டி? ஆமாங்க, நிக்சனை பொறுத்தளவுல ஃப்ரெண்ட்ஸ் வித் பெனிஃபிட் அப்படிங்கிற மாதிரி தான் அவன் பழக்கமே இருக்குது. அதாவது என்னதான் நண்பனா இருந்தாலும் அவங்கிட்டையும் நமக்கு ஏதாவது கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். அதுலயும் குறிப்பா ஐஷு கிட்ட என்ன கிடைக்கணும் அப்படிங்கறதுக்காக அவன் அவ்வளவு கடலை போட்டான் அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு தெரியும். அவ போன பிறகு கூட என்னங்க சொல்லிக்கிட்டு இருந்தான், Bigg Boss வீட்டுல இருக்கும்போது பெட்ல அவ படுத்திருப்பா, நான் உட்கார்ந்து தடவிட்டு இருப்பேன். வெளியே போனதுக்கு அப்புறமா அவளை பார்க்க முடியும், பேச முடியும், ஆனா அவ பக்கத்துல உட்கார்ந்து தடவ முடியுமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வருத்தப்பட்ட பொறுக்கி தான் இந்த நிக்சன். ஒரு பொண்ணை பிடிச்சிருக்கு, ஒரு பொண்ணு கிட்ட இதெல்லாம் ஓகே, அதெல்லாம் கூட அவனோட வயசு அப்படின்னு கூட சொல்லிடலாம். ஆனா அக்கா அக்கான்னு பேசுற எல்லாருக்கிட்டையுமே ரொம்பவே கேவலமா நடந்துக்கிறானே. அக்காவோட அழகை எவனாவது இவ்வளவு கேவலமா வர்ணிக்க முடியுமாங்க? இந்த நிக்சன் பொறுக்கியால மட்டும்தான் முடியும். அவனை பொறுத்தளவுல பொறுக்கித்தனத்தை தான் வெளியே பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கறத அவனோட அப்பாவே ஒத்துக்கிட்டாங்க. அப்படி இருக்கும்போது இந்த பொறுக்கி கிட்ட இருந்திருந்தா அப்படின்னா ரவீனா சூப்பரா விளையாண்டுருப்பா அப்படிங்கிற மாதிரி இந்த ஆண்டி பேசுறதான் பார்க்கும்போது நமக்கு குபீர்னு சிரிப்பு தான் வந்துச்சு. இருந்தாலும் அந்த இடத்துல மணி வந்து ரவீனாவை குண்டு பையான்னு கூப்பிடுறதுதான் அந்த ஆண்டிக்கு கோவம் வருதா அப்படின்னா நான் குண்டு பையா குண்டு பையான்னு தான் கூப்பிடுவேன் அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப குண்டு பையா குண்டு பையான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கான். அந்த இடத்துல இந்த விஷப்பாட்டுல பொறுத்தளவுல ஏன்டா அவங்களை இவ்வளவு காண்டேத்திக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லி இழிச்சுக்கிட்டு இருக்கா. ரவீனா சிரிக்கிறத பார்த்தாலே நமக்கு வெறியாகுதுங்க. ஆமாங்க, இவளை பொறுத்தளவுல இவளோட வாய்ஸ் தான் இரிட்டேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா புத்தியில புத்தி கேவலமான புத்தி. ஆமா, இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள ரவீனா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? ஒண்ணு கோல் மூட்டிக்கிட்டு இருப்பா, இல்லனா பச்சோந்தி வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பா, இல்லனா கேடு கெட்டத்தனமா கேவலமா பொய் சொல்லி இன்னொருத்தன் வாழ்க்கையை கெடுப்பா. இதை தவிர இவ என்ன பண்ணா? வேற ஒண்ணுமே பண்ணல. அவளோட சிரிப்புக்குள்ள ஒளிஞ்சு இருக்கிறது எல்லாமே ஒரு கொடிய விஷயம் அப்படின்னு சொல்லலாம். தமிழ்ல ஒண்ணு சொல்லுவாங்க இல்லங்க, சீரும் பாம்பை நம்பினாலும் சிரிக்கும் பெண்ணை நம்பாதே அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
அது யாருக்கு பொருந்துமோ இல்லையோ இந்த ரவீனாவுக்கு பக்காவா பொருந்தும் அப்படின்னே சொல்லலாம். இந்த promo வை பொறுத்தளவுல மணி தாங்க இப்படி புலம்பிட்டு இருக்கான், இதை தான் காட்டியிருக்காங்க. மணியை பொறுத்தளவுல நேத்து ராத்திரியுமே ரொம்பவே புலம்பனா. அதாவது ரவீனா வாழ்க்கையில நல்லா பேசுறவங்களால அவளுக்கு நிறையவே பிரச்சனைகள் வந்திருக்கு. ரவீனா என்கிட்ட ரொம்பவே வருத்தப்பட்டிருக்கா. அப்படி இருக்கும்போது இந்த வீட்டுக்குள்ள நிக்சன் கிட்ட பேசக்கூடாது, கொஞ்சம் கண்ட்ரோலா இரு அப்படிங்கிற மாதிரி நான் பல இடங்கள்ல சொல்லியிருக்கேன். இவனை பத்தி எனக்கு தெரியும்டா, மறுபடியும் எப்படி நான் அவனை அவங்க கூட பேச விடுவேன் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துலயும் ரவீனாவோட நல்லதுக்காக தான் மணி பேசிட்டு இருக்கான். இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா நேத்து ராத்திரி விக்ரம பொறுத்தளவுல பூர்ணிமா மாயா ரொம்பவே நல்லவங்கன்னு சொல்லி ஏமாந்துட்டேன்டா, வாரம் வாரம் கமல் சார் கழுவி ஊத்துவாரு, அதை பார்த்து கூட எனக்கு புத்தியில உறக்கவே இல்ல, அவங்க பக்கம் தப்பே இல்ல, எதுக்காக கமல் சார் எல்லா வாரமும் மாயாவையும் பூர்ணிமாவையும் கழுவி ஊத்துறாரு அப்படிங்கிற மாதிரி தான் நினைச்சேன். அதாவது அவங்க என்னோட நண்பர்கள் அப்படிங்கறதுல நான் உறுதியா இருந்தேன், அதனால அவங்க சைடு இருக்கிற தப்பை பத்தி நான் யோசிக்கவே இல்லை. என்னோட குடும்பத்தில இருந்து வந்து சொன்ன பிறகுதான் எனக்கு தெரியுது, நானுமே ரெண்டு சைடுமே யோசிச்சிருக்கணும். கமல் சார் வேணும்னு சொல்ல மாட்டாரு அப்படின்னா இவங்க ஏதாவது தப்பு பண்ணாங்களா அப்படிங்கறத நானும் யோசிச்சிருக்கணும், நான் அதை யோசிக்க மறந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி விக்ரம் அவனோட தப்பை உணர்ந்துட்டான். அதே நேரத்துல எனக்கு நேத்துக்கான எபிசோட்ல செம கடுப்பானதுன்னா அது ரவீனாவோட ஆண்டி தாங்க. ரவீனாவோட ஆண்டி வந்து கொஞ்சம் ஓவராவே பேசிட்டாங்க. அதுலயும் அவங்க நிக்சனுக்கு சொம்பு தூக்குனதெல்லாம் வேற லெவல்ல இருந்துச்சு. என்ன பொறுத்தளவுல ரவீனா அப்படிங்கிற குள்ளநரி மட்டும் Bigg Boss வீட்ல இருந்து வெளியே போயிருச்சு அப்படின்னா மணி டாப் ஃபைவ் குள்ள வர்றதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்துல ரவீனா இவ்வளவு நாள் Bigg Boss வீட்டுக்குள்ள இவ்வளவு நல்ல பேரோட இருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் மணி மட்டும்தான். ரவீனாவை பொறுத்தளவுல பல இடங்கள்ல அந்த குள்ளநரி கூட்டத்து கூட சேர்ந்து கேவலமான வேலைகள் பண்ணும்போது எல்லாமே தடுத்து நிப்பாட்டினது மணிதான். அதே மாதிரிதான் இந்த நிக்சன் பொறுக்கிட்டு இருந்து காப்பாத்தினதும் மணிதான். அப்படிப்பட்ட மணியை காயப்படுத்தி ரொம்பவே ஃபீல் பண்ண வச்சுட்டாங்க. கண்டிப்பா வெளியே வந்ததுக்கு அப்புறமா மணியை பொறுத்தளவுல இந்த ரவீனாவோட மூஞ்சிலே முழிக்காம இருந்தார் அப்படின்னா அவரோட வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படிங்கறத என்னோட கருத்து. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா மணியை இவ்வளவு கேவலப்படுத்தும் போதும் ரவீனாவை பொறுத்தளவுல என்னையும் மணியும் பத்தி நீங்க எதுக்காக பேசுறீங்க, நாங்க காதல் பண்றோம்னு சொல்ல வேண்டியது தானே, எதுக்காக சொல்லல? என்னமோ இவ உத்தமி மாதிரியும் மணிதான் இவளோட வாழ்க்கையை கெடுக்கிற மாதிரியும் ரவீனாவும் நேத்து அமைதியா இருந்ததெல்லாம் பார்க்கும்போது செம கண்டாச்சு. Bigg Boss நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற உங்களை பொறுத்தளவுல இந்த ரவீனா அப்படிங்கிற குள்ள நரிய பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.